விழுந்தாலும் உன் கண்ணில் கனவாக நான் விழுவேன், எழுந்தாலும் உன் நெஞ்சில் நினைவா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் என்றால், நம்முடைய கஷ்டங்கள் தீராமல் தொடர்வதற்கு தீபம் ஏற்றும் போது நாம் செய்யும் இந்த தவறுகளும் ஒரு காரணம். நம்முடைய சாஸ்திரத்தில் மிக மிக முக்கியமான வழிபாடாக சொல்லப்பட்டுள்ள வழிபாடுகளில் தீப வழிபாடும் ஒன்று. நம்முடைய சம்பிரதாயத்தின்படி காலை மாலை இரண்டு வேளையும் கட்டாயம் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். காலை தீபம் ஏற்ற முடியாதவர்கள் கூட மாலை வேளையில் கட்டாயம் தீபம் ஏற்றி வழிபடுவதுதான் நம்முடைய வீட்டிற்கும் நல்லது. லக்ஷ்மி கடாட்சமும் கூட. இதே போல் சிலர் பரிகாரங்களுக்காக தீபம் ஏற்றுவார்கள். இத்தனை வாரம் இந்த குறிப்பிட்ட கோவில்களுக்கு சென்று தீபம் ஏற்ற வேண்டும் என்ற கோரிக்கையே இருக்கும். ராகு கால தீபம் அல்லது ராகு கேது தீபம், விநாயகருக்கு தீபம் ஏற்றுவது, சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றுவது, இப்படி எந்த கடவுளுக்காக இருக்கட்டும், நீங்கள் தீபத்தை கோவிலுக்கு சென்று ஏற்றினாலும் சரி, வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்தாலும் சரி, அது குத்து விளக்காக இருந்தாலும் சரி, காமாட்சி அம்மன் விளக்காக இருந்தாலும் சரி, மண் அகல் தீபமாக இருந்தாலும் சரி, நாம் அந்த தீபத்தை எப்படி ஏற்றினால் வேண்டுதலுக்கான பலனை உடனடியாக முழுமையாக பெற முடியும் என்பதை பற்றி தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த பதிவில் கொடுக்க போகும் குறிப்புகள் சில பேருக்கு தெரிந்திருக்கலாம், சில பேருக்கு தெரியாமலும் இருக்கலாம். தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்டுள்ள சில முக்கியமான குறிப்புகள். முதலில் நம்முடைய வீட்டில் தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக முகம் கை கால்களை அலம்பி விட்டு தான் ஏற்ற வேண்டும். காலையில் குளித்திருப்போம், குளித்த பின்பு தீபம் ஏற்றி இருப்பீர்கள், அல்லது வேலை சுமை காரணமாக தீபம் ஏற்றாமலும் இருக்கலாம். இருப்பினும் மாலை தீபம் ஏற்றும் போது கை கால் முகம் கழுவாமல் தீபம் ஏற்றவே கூடாது. எந்த இடத்திலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, கை கால் கழுவாமல் தீபம் ஏற்றாதீர்கள். வீட்டிலிருந்து புறப்பட்டு சென்று ஆண்கள் கடைக்கு போவார்கள். கடைக்கு போன உடனேயே தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு கல்லாப்பெட்டியில் அமர்ந்து விடுவார்கள். இது மிகப்பெரிய தவறு. கை கால்களை கழுவி விட்டு தான் தொழில் செய்யும் இடத்திலும் தீபம் ஏற்ற வேண்டும். அப்போதுதான் அந்த தொழில் மேலும் சிறக்க. அடுத்தபடியாக சில பேர் தங்களுக்கு ஏற்படக்கூடிய இயற்கை உபாதைகள் அடக்கி கொண்டு தீபம் ஏற்றுவார்கள். இருமல், தும்மல், சிறுநீர், மலம் இப்படியாக நமக்கு வரக்கூடிய இயற்கை உபாதைகள் கட்டுப்படுத்தி கொண்டு எக்காரணத்தை கொண்டு தீபம் ஏற்றக்கூடாது. பெண்கள் தங்களுடைய முந்தானையை எடுத்து சொருகி கொண்டு தான் தீபம் ஏற்ற வேண்டும். முந்தானையை அப்படியே விட்டுவிட்டு தீபம் ஏற்றுவது தவறு. உங்களுடைய வீட்டில் ஸ்டாண்டின் மேல் தீபம் எரிந்தாலும் கூட, பூஜை அலமாரியில் தீபத்தை வைத்து இருந்தாலும் கூட, அந்த விளக்கை எடுத்து கீழே வைத்து நீங்கள் தரையில் அமர்ந்து சமணம் போட்டு அமர்ந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி அதன் பின்புதான் அதை எடுத்து அலமாரியின் மேல் வைக்க வேண்டுமே தவிர எக்காரணத்தையும் கொண்டு நின்று கொண்டு வேண்டிக் கொண்டு தீபம் ஏற்றினால் அந்த வேண்டுதல் உடனே பலிக்காது. கோயிலுக்கு சென்றாலும் இதே விதிமுறைதான். கோவிலில் விளக்கு ஏற்றுவதற்காக ஸ்டாண்ட் வைத்திருப்பார்கள். நீங்கள் தரையில் அமர்ந்து தீபத்தை ஏற்றி எடுத்து தான் அந்த ஸ்டாண்டில் மேலே வைக்க வேண்டும். அப்போதுதான் உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறும்.
ஒரு குறிக்கோளை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த குறிக்கோள் நிறைவேற வேண்டும் என்று தினந்தோறும் அமர்ந்தபடி இறைவனை நினைத்து மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களது வேண்டுதலை அந்த தீபச் சுடரில், அந்த தீப ஒளியில் வைத்து ஏற்றி மனதார பிரார்த்தனை செய்து வழிபட்டு வாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும், உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதை அந்த இறைவன் உடனடியாக நிறைவேற்றி வைப்பார் என்பதில் சந்தேகம் கிடையாது. சில பேர் அலமாரிகளில் பூஜை அறையை தயார் செய்து வைத்திருந்தாலும், ஸ்டாண்ட் அடித்து வைத்திருந்தாலும், குறிப்பாக பெரிய பெரிய பூஜைகள் செய்யும் போது வாழை இலை போட்டு சுவாமி கும்பிடும் போது அவர்கள் வீட்டில் இருக்கும் விளக்கை ஸ்டாண்டில் இருந்து கீழே இறக்கி தரை பகுதியில் தான் வைத்து ஏற்றுவார்கள். வெறும் தரையில் கீழே வைத்து வழிபடக்கூடாது. விளக்கு கீழே சிறிய தாம்பலம் கட்டாயம் இருக்க வேண்டும். நிறைய பேர் வீட்டில் பிள்ளையார் மனை இருக்கும். அந்த பிள்ளையார் மனையை மரப்பலகை மீது வைத்து இரண்டு பக்கங்கள் குத்துவிளக்கு அலங்காரம் செய்து நடுவே ஒரு காமாட்சி அம்மன் தீபமேற்றி அலங்காரம் செய்து அதன் பின் படையலிடுவார்கள். இப்படிப்பட்ட பழக்கம் வந்ததற்கு காரணம் கீழே அமர்ந்து தீபமேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான். அமர்ந்து தீபம் ஏற்றுவதன் மூலம் நம்முடைய மூலாதார சக்கரம் சீராக இயங்கி நமக்கு தீபச் சுடருக்கு இடையேயான நெருக்கத்தை அதிகப்படுத்துகிறது. இதன் மூலம் உங்களது வேண்டுதல் பிரபஞ்சத்திற்கு சீக்கிரம் போய் சேர்ந்து அந்த வேண்டுதல் சீக்கிரம் பலிக்கும். இது முழுக்க முழுக்க நம் முன்னோர்களால் சாஸ்திரப்படி சொல்லி வைக்கப்பட்டுள்ள விஷயங்கள். தொடர்ந்து 48 நாட்கள் இப்படி தீப வழிபாடு செய்து பாருங்கள். இதுவரைக்கும் தீரவே தீராத அப்படி நினைச்சிட்டு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கே மன நிம்மதி நிறைவு ஏற்பட்டுவிடும். அதன் பின்பு தொடர்ந்து உங்களை அறியாமலேயே அமர்ந்து தீபம் ஏற்ற தொடங்கி விடுவீர்கள். நம்பிக்கை இருந்தால், நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டுமே முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் நிவேதா. நன்றி.